முத்துசாமி படிப்படியாக மதுவிலை கொண்டு வருவோம் அதுக்கு திருமாவளவன் நன்றி முத்துசாமிக்கு நன்றி முத்துசாமி முட்டாளா திருமாவளவன் முட்டாளா மது விலக்கை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் சொல்லி அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் முட்டாளா இவங்களை எல்லாம் திருமாவளவன் மு க ஸ்டாலின் கருணாநிதி இவங்களை எல்லாம் ஆதரிக்கக்கூடிய டாக்டர் முட்டாளா நீ டாக்டருக்கு படிச்சிட்டு டாக்டர் தொழில் பண்ணாமல் மாத்திருபூதம் சாரோட சேர்ந்துக்கிட்டு செக்ஸ் சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி நர்மையான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பெண்மணி நீ அது சம்பந்தமான வேலைகளை மட்டும் மாத்திருபூதம் சாரை இல்லை அவர் மறைஞ்சிட்டார் அவர் விட்டு பணியை தொடர் உத்தரப்பிரதேசத்துல எவனோ ஒருத்தன் பொண்டாட்டிய வச்சு சூதாடனாங்கிறதுக்கு இங்க குதிக்கிற இந்த சர்விலான்னா திருச்சியில நடந்த கூட்டு வன்கொடுமைக்கு என்ன பதில் சொன்னாங்க என்ன ட்விட்டு போட்டாங்க உங்க அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க உங்க அம்மா செத்து போயிட்டாங்க உங்க அம்மா வெட்டி துண்டு போட்டு சமைச்சா சாப்பிடுவோம் மிஸ்டர் சத்யராஜ் சமைச்சு சாப்பிடுவியா இன்பநதி ஸ்டாலின் பேர்ல ஒரு விருது கொடுக்கலாம் இன்பநதி ஸ்டாலினுடைய காதலி பேர்ல ஒரு விருது கொடுக்கலாம் அவங்க கட்சி அவங்க பவளவுல அவங்க விருது கொடுத்துக்கிறாங்க இதுல மிகப்பெரிய காமெடி என்னன்னா கருணாநிதி பேரில் இருக்கக்கூடிய விருது ஜெகத் ரச்சகன் ஜெகத் ரச்சகன் யாரு நடிகர் விஜய்க்கு முதுகலும் இல்லை நடிகர் விஜய் அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்துவதற்கான அனைத்து தகுதியையும் இழந்து தவிக்கிறார் சார் டாக்டர் ஷர்மிலா வந்துட்டு ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காங்க சார் யார் முட்டாள்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போல ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க அதில் வந்துட்டு முருகபெருமான் அருணகிரிநாதர் நாதர் முட்டு கொடுத்த சங்கிகள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருக்காங்க இதை எப்படி பார்க்குறீங்க சார் அந்த அம்மா ஒரு முட்டாள் ஏன்னா திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படுறார் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அண்ணாதிமுகவானு கூப்பிட்டார் அதிமுகவும் கலந்துக்கலாம் ஏன் அண்ணாதிமுக கூப்பிட்டீங்கன்னு கேட்டுதான் ஏன் விசியா கூட கலந்துக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் தவிர பாக்கி யாரே வேணாலும் இதில் வந்து கலந்துக்கலாம் ஜாதி கட்சியையும் மத கட்சியையும் தவிர பாக்கி யாரை வேணாலும் கலந்துக்கலாம் நீ நடத்துறது என்ன கட்சி திருமாவளவன் நடத்துறது என்ன கட்சி ஜாதி கட்சியாக இல்லையா இப்போ திருமாவளவன் முட்டாளா திருமாவளவனுக்கு முட்டு கொடுக்குற சர்மிலா முட்டாளா யார் முட்டாள் அதை சரிமிலாக சொல்லணும் அடுத்த கட்டம் கருணாநிதி பேசின வீடியோ மு க ஸ்டாலின் பேசின வீடியோ கனிமொழியக்கா பேசின வீடியோ உதயநிதி ஸ்டாலின் பேசின வீடியோலாம் இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்குது மதுக்கடைகளை மூடுவோம் குணா குணாவா குணான் ஒருத்தர் இந்த புதிய தலைமுறையில் இருப்பார்னு நினைக்கிறேன் செய்தியாளர் கருணாநிதியை இன்டர்வியூ கொடுக்குறார் நீங்கள் பூரண மது விளக்குன்னு சொல்கிறீங்க மது ஆலைகளை நடத்துறதே திமுக நிர்வாகிகள் தான் நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார் அதுக்கு கருணாநிதி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்வது உண்மைக்கு புறம்பான விஷயமாக இருக்கிறது அப்படி அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக காரில் நடத்தக்கூடிய மது ஆலைகளை மூடிவிடுவோன்னு சொல்லியிருக்காரு இப்போ கருணாநிதி சேத்தே மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அதுக்கு முன்னாடி நல்ல விதமாக பேசிகிட்டு இருந்தப்போ எடுத்த எடுத்த வீடியோ ரெண்டாயிரத்தி எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன் மு க ஸ்டாலின் பேசியிருக்காரு திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து பூரண மது விளக்குன்னு கனிமொழியக்கா பேசியிருக்கிறாங்க இங்கே அதிகமான விதவிகள் இளம் விதவிகள் உருவாதது காரணம் மதுபான கடைகள் அந்த மதுபான கடைகளை மூடுங்கள்னு பேசியிருக்கிறாங்க உதநிதி ஸ்டாலினும் இதே போய் பேசியிருக்கிறாரு இப்படிலாம் பேசினவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷமாவது இன்றைய வரைக்கும் மதுக்கடைகளை மூடுவதை பற்றி ஒரு வார்த்தை வாய் வார்த்தை திறக்கலை கரெக்டுங்களா நேற்று முத்துசாமி சொல்றாரு படிப்படியாக மது விலக்கி கொண்டு வருவோம் அதுக்கு திருமாவளவன் நன்றி முத்துசாமிக்கு நன்றி அப்போ முத்துசாமி முட்டாளா திருமாவளவன் முட்டாளா மதுவிலக்கை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் சொல்லி அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் முட்டாளா இவங்களையெல்லாம் திருமாவளவன் மு க ஸ்டாலின் கருணாநிதி இவங்களையெல்லாம் ஆதரிக்கக்கூடிய டாக்டர் ஷர்மிலா முட்டாளா சரி விட்டுடுவோம் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாரு சேகர்பாபு நீங்கள் தான கூட்ட இருக்கீங்க மாநாடு நடத்தி முடிச்சதுக்குற மாநாட்டில் இருந்த தீர்மானத்துக்கு தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியிலேருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை அப்போ முத்தமிழ் முருகன் மாநாடை முன்னெடுக்கும் பொழுதே எதிர்க்காத திருமாவளவன் முட்டாளா அந்த மாநாட்டை நடத்திய சேகர்பாபு முட்டாளா அவர்களை ஆதரிக்கக்கூடிய சர்மிலா முட்டாளா நாதரை பற்றிலாம் பேசுகிறதுக்கு உனக்கு யோகிதை இருக்கா யோகிதை இருக்கா நீ புதத்தோட உட்காந்துட்டு பேசுன பேச்செல்லாம் பேசுகிற நீ நாதரை பற்றி பேசலாமா நீ ஒரு செக்ஸ் டாக்டர் அதை பற்றி பேசு அதை பற்றி விழிப்புணர்ச்சி கொடுத்து மாத்திருபூதன் சாரோட சேர்ந்து பேசணும் இல்லை அதை பேசுமா அருணகிரிநாதரை பற்றிலாம் பேசாத அருணகிரிநாதரை பற்றி பேசுவோம் என் பெருமான் முருகப்பெருமானை பற்றி பேசுகிறதுக்குலாம் உனக்கு அறிவு கிடையாது உனக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது ஓன் தலைவன் திருமாவளவனுக்கு அறிவு இருக்கா கேள்வி கேள்வி நான் வந்து பொது தொகுதி இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்காவிட்டால் நான் தூக்கப்போட்டு தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னான் பொது தொகுதி கிடைக்கல அவன் இன்னும் உயிரோடு இருக்காரு அவர் முட்டாளா நீ முட்டாளா பொது தொகுதியை கேட்கணும்னு சொன்ன திருமாவளவன் முட்டாளா தர முடியாதுன்னு சொன்ன மு க ஸ்டாலின் முட்டாளா இதுக்கெல்லாம் பதில் சொல்லுமா இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நீ அருணகிரிநாதரை பற்றி பேசு எங்களை சற்று விமர்சனம் பண்ணு சங்கிகள் நாங்கள் எங்களை விமர்சனம் பண்ணு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அருணகிரிநாதரின் நீ கை வைக்க கூடாது நீ கேரளாவில் உயர்ந்த பிராமண சமூகத்தில் பிறந்த பெண் நீ டாக்டருக்கு படிச்சுட்டு டாக்டர் தொழில் பண்ணாமல் மாத்திருபூதம் சாரோட சேர்ந்துக்கிட்டு செக்ஸு சம்மந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி நர்மையான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பெண்மணி நீ அது சம்பந்தமான வேலைகளை மட்டும் பார் மாத்திருபூதன் சாரை இல்லை அவர் மறைஞ்சிட்டார் அவர் விட்டு போன பணியை தொடரு அதை விட்டுட்டு அருணகிரி நாரையும் முருகனையும் பற்றி இருந்தீங்கன்னா உனக்கு மரியாதை கிடைக்காதமா ஜாக்கரதா அதே போல இன்னொரு பதிவு சார் அது வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறதா வந்து கமாண்டில் போட்டிருந்தாங்க சார் அதாவது உத்தரப்பிரதேச சீட்டு கட்டு வச்சு விளங்கும் போது மனைவி வச்சு விளாண்டதான் ஒரு தகவல் சார் அதுக்கு வந்துட்டு அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க மகாபாரதம் காலத்திலேயே பொண்டாட்டி வச்சு சூதாட் தானே அந்த கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க கருத்து என்ன சார் உத்தரப்பிரதேசத்துல எவனோ ஒருத்தன் பொண்டாட்டி வச்சு சூதாடனாங்கிறதுக்கு இங்க குதிக்கிற இந்த சர்பிலாமா திருச்சியில் நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு என்ன பதில் சொன்னாங்க என்ன ட்வீட் போட்டாங்க புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவையில் நடந்த மலம் கலந்த பிரச்சனைக்கு என்ன தான் ட்விட் போட்டாங்க என்னத்த பிரச்சனை பண்ணாங்க இப்போ தண்ணா ஒரு பத்து வயசு பிள்ளைய வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க அதை பற்றி என்ன பேசிருக்கிறாங்க திருச்சி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முஸ்லீம்கின்ற பகுதியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு தாளரின் மகனே டாக்டராக இருந்து கொண்டு நீ பார்க்குற அதே டாக்டர் உத்தியோகத்தை பார்த்துக்கிட்டு அங்கே உள்ள அன்பதுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்து வயதுக்கு குறைவான பெண்களை பாலியல் சிண்டல் செஞ்சுருக்கிறானே அதை பற்றி நீ என்ன பேசியிருக்கிற இதெல்லாம் பேசினியா உத்திரப்பிரதேசத்துக்கு போகிற உன் வீட்டுக்கு பக்கத்தில் உன் மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டத்தில் உன் மாநிலத்தில் நடக்கக்கூடிய இதை போன்ற அட்டுகளின் பேச வக்கு இல்லாத வாய் திறக்காத மூடணி மூட மூடனாக இருக்கக்கூடிய நீ உத்தரப்பிரதேசம் நடந்த பற்றிலாம் பேசக்கூடாது மகாபாரத்தை பற்றிலாம் பேசக்கூடாது அங்கே என்ன நடந்ததுன்னு முழு செய்தி வெளியில வரல என்ன நடந்திருக்குங்கிறதுக்கான முழு செய்தி வரல வச்சு ஆடுனவன் யாருங்கிற விஷயமும் வெளியில வரல உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு யோகி ஆதித்யநாத் ஆச்சு பிஜேபி ஆட்சி கோட்ரா தாக்கடா மகாபாரதி சேர்த்து உத்தரப்பிரதேசத்தை தாக்கடான்னு சொல்லிட்டு வரக்கூடாது முழு விஷயம் வெளியே வந்ததுக்கு பேசணும் முழு விஷயம் இந்த வெளியே வந்து சிரிப்பா சிரிக்குது இந்த விஷயத்தில் நீ டாக்டர் தானே நீ டாக்டருக்கு படிச்சிருக்கில் நீ மருத்துவர் தானே பச்சின குழந்தை பத்து வயசு பொம்பளை பிள்ளைகிட்ட கண்டானுங்க என்ன பார்த்தானுங்க பத்து வயசு ஏழு நாளா ஒருத்தன் கருப்பணி அதை பத்தி பத்து உட்பட்ட பெண்களை குழந்தைகளை கிட்டத்தட்ட ஐம்பது பிள்ளைங்களை ஒருத்தன் பேசுனியா நீ நீ டாக்டர் தானே நீ மருத்துவர் தானே நீ தானே மருத்துவம்தானே இத பேசிதான் இருந்துச்சா உத்தரப்பிரதேசத்துக்கு போற மகாபாரதத்தை பத்தி பேசுற இங்க இருக்கானுங்கள இந்த துச்சாதனங்கள் பத்து வயசு குழந்தைய சீரழிக்கிறானுங்கள பேசினி ட்விட் போட்டியானி மகாபாரத்தில் நடந்துச்சு அதனால இப்பி செய்யறாங்க செய்யறாங்க என்ன பண்ணுவ நீ உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்த பேசுவான் யோகிதா இருந்தா தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்த பேசுமா உனக்கு நீ பொம்பளையா இருந்தா தமிழ்நாட்டில் நடக்கிற அட்டுழிக்கத்தை தப்பி பேசுமா ஓம் கட்சிக்காரன் ஒன்று எனக்கு பொது தொகுதி வேணும்னு கேட்டான் குடுக்கல மானுங்கட்டு போய் வெக்கங்கட்டு போய் ரோசங்கட்டு போய் அந்த கூட்டையில் தொடர்றீங்களா அதை பற்றி பேசுமா அதை பற்றி பேசு இன்றைக்கி திருமாவளை வந்து மது அழிப்பு மாநாட்டுக்கு வந்து அண்ணா திமுக காரணம் என்ன அண்ணா கூட்டணி கூட்டனி போகிறதுக்கு இல்லை சார் நீ இல்லைன்னா நான் அங்கே போவேன் எனக்கு இதை சரியாக தரமாட்டியாங்க டிமாண்டை உருவாக்குறதுக்காக திருமாவளைவன் அண்ணா திமுகவுக்கு அழைப்பி விடுத்திருக்கிறார் இதற்கு எட எடப்பாடி பாண்டிசாமி பொங்கி புலகாங்கி தான் அடைகிறார் எடப்பாடி அவர்களே வர மாட்டார் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியல் செய்கிற தலைவனை கேள்வி கேளு இதெல்லாம் கேள்வி கேட்க துப்பு இல்லை திராணி இல்லை ஒருத்த நாட்டு பக்கத்தில் ஒரு கூட்டு பாலியல் வன்குணர் நடந்துச்சு சின்ன பிள்ளைங்களை கேட்கறதுக்கு துப்பு இல்லை ஒரு ஐடிஐ படிக்கக்கூடிய மாணவிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் டிரைவர் என்று டிரைவர்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு டிரைவராக வேலை செஞ்சிருக்கிறான் இப்போ வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க வேலை செஞ்சிருக்கிறான் அதே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு ஐடிஐ படிக்கக்கூடிய பெண்ணு அஞ்சு பேர் மாறி மாறி பல நாள் கற்பழிச்சிருக்கான் அதை பத்தி நீ பேசியிருக்கியா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கியா நீ பெண் தானே ஒரு பெண்ணுக்கு இழையக்கூடிய அநீதி சம்பந்தமா நீ குரல் கொடுத்துருக்கியா மகாபாரதத்தை பத்தி பேசுற முருகனை பற்றி பேசுற அருணகிரிநாதனை பத்தி பேசுற வெக்கமா இல்லை உனக்கு ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு ஒரு மருத்துவ ரீதியாக நீ இது போன்ற விஷயங்களுக்கு பேட் டச்சுனா என்ன குட் டச்னா என்ன அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு விட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு நரேந்திர மோடி எதிர்த்து வீடியோ வெளியிடுவேன் யோகி ஆதித்யநாத் வீடியோ வெளியிடுவேன் ஜியோ பற்றி வீடியோ வெளியிடுவேன் இதை போல ஏதாச்சும் வீடியோ நீ பேச வந்த பேசி நல்லா இல்லாமல் அதெல்லாம் நல்லா இல்லை இங்கே நடக்கிறத பேசு உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறத அகிலேஷ் யாதவ் பார்த்துப்பார் மாயாவதி பார்த்துப்பாங்க அங்கே அரசியல் கட்சிகள் இருக்கு இங்கே ஆடாததுக்கு புரியுதா அப்புறம் அடக்கி வாசி அது போல சத்யராஜ் அவர்கள் வந்துட்டு ஒரு சினிமா காட்சியில் மாட்டி வச்சு சாப்பிடுறது போல சார் அருகில் இருந்தவர்கள் முகம் சுழிச்சதற்கு நீங்கள் எப்படி இருந்துட்டு என்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுறிங்க அது மிகப்பெரிய துரோகம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு மா நீங்கள் வந்து பாலை தயிராகி சாப்பிட்றீங்க நாங்கள் வந்துட்டு இறந்த மாடு வந்து நாங்கள் இறைச்சியாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு உன்னோட பார்வை என்ன சார் மாட்டு பாலை கறந்து குடிச்சிட்டு நீ மாட்டு பாலை சாப்பிட்ற மாட்டு கறியா நான் சாப்பிட்டா தப்பா பாலா சாப்பிட்டா ரைட்டு கறியா சாப்பிட்டா தப்பான்னு கேட்குறாரு அதான் கண்டென்ட் கண்ட்மா சார் உங்க அம்மா உனக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க உங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க உங்கள் அம்மாவை வெட்டி துண்டு போட்டு சமைச்சா சாப்பிடுவோம் மிஸ்டர் சத்யராஜ் சமைச்சு சாப்பிடுவியா நீ மாட்டுக்கறியை தின்னு நீ பன்னிக்கரியை தின்னு நீ ஈமுக்கோழியை தின்னு நீ கெட்டு குட்டிச்சரா போய் என்ன இலவாச்சும் எடு மாட்டுக்கறிக்கு வந்து முகம் சுழிச்சத்துக்கு பாலை நீ சாப்பிடலாம் கறியை நான் சாப்பிடக்கூடாதான்னு கேட்குற உங்கள் அம்மாவை தின்னு உங்கள் அம்மாவை சமைச்சி சாப்பிடு உங்கள் அப்பந்தான் உன்னை பெத்தான் உங்கள் அப்பந்தான் உன்னை வளர்த்தான் அவனை வெட்டி சாப்பிடு அவனை தான் உனக்கு நன்மை எல்லாம் செஞ்சான் உங்கள் அப்பனை வெட்டி கூறு போட்டு சாப்பிடுவியா இல்லை உன் பிள்ளைங்க வந்து அவங்க அம்மாவை வெட்டி கூறு போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களா பிரியாணி பண்ணி சாப்பிட்லாமா அது நியாயமா உன் மனைவி தானே உன் மகளுக்கும் மகனுக்கும் பால் கொடுத்து தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தாங்க தாய்ப்பால் கொடுத்தா சாப்பிட்றது தப்புன்னு தப்பு இல்லைன்னா உங்கள் அம் உங்கள் உங்கள் மனைவியை உங்கள் மகளும் மகனும் வச்சு பிரியாணி போட்டு சாப்பிட்லாமா அது நியாயமா அது நியாயம் என்றால் இது நியாயம் இது நியாயம் இல்லை என்றால் அதுவும் நியாயம் இல்லை சரியா சத்யராஜ் எனக்கு பிடிச்சிருக்கு நான் மாட்டுக்கறியை சாப்பிடணும் சாப்பிடு கறியை ஏன் சாப்பிட மாட்டேங்கிற எருமகறி சாப்பிடலாம்ல எருமையும் மிருகம் தானே பசுவை விட வெயிட்டா இருக்கும் எருமமாடு பசுவை விட நிறைய சதபத்தா இருக்கும்ல எருமமாடு ஏன் எருவ மாடை சாப்பிட மாட்டேங்கிற சத்யராஜ் எருமாட்டி சாப்பிடு மாட்டி சாப்பிடு நீ மாட்டு கறி உனக்கு ஒத்துக்குமான்னு தெரியல அதனால கறி சாப்பிடு முதலமைச்சர் ஸ்டாலின் பேர்ல வந்துட்டு விருது வழங்க சொல்லி பவளவேலா வந்து நடத்த இருக்கிறாங்க சார் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரக்கூடிய நாட்கள்ல அதுல அறிஞர் அண்ணா பெரியார் போன்ற விருதுகள்லாம் இருக்கு அதுல கலைஞருக்கான விருது வந்து திமுக எம்பி ஜெகத் ரச்சகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறதா அறிவிப்புலாம் வந்துருக்கு சார் இந்த லிஸ்ட்ல இப்போ ஸ்டாலின் அவர்களின் பெயர்லையும் வந்து விருதுகள்லாம் அறிவிப்பு இருக்காங்க எப்படி பாக்குறீங்க சார் ஸ்டாலின் அவர்களின் பெயரில் விருது அவங்க கட்சி விழா அவங்க என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம் சார் உதயநிதி ஸ்டாலின் பேர்ல கூட விருது கொடுக்கலாம் இன்பநிதி ஸ்டாலின் பேர்ல ஒரு விருது கொடுக்கலாம் இன்பந்தி ஸ்டாலினுடைய காதலி பெயரில் ஒரு விருது கொடுக்கலாம் அவங்க கட்சி அவங்க பாவளவில் அவங்க விருது கொடுத்துக்கிறாங்க இதில் மிகப்பெரிய காமெடி என்னன்னா கருணாநிதி பெயரில் இருக்கக்கூடிய விருது ஜெகத் ரச்சகனுக்கு ஜெகத் ரச்சகன் யார் ஜெகத் ரச்சகன் யார் சார் இந்தியாவில் கொள்ளையடித்து சம்பாதிச்ச பணத்தை மால்தீவ்ஸ் மூலியமாக சிங்கப்பூருக்கு கொண்டு போய் சிங்கப்பூர்ல ஒரு டூப்ளிகேட் நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் மூலியமாக இலங்கைக்கு அந்த பணத்தை நகர்த்தி இலங்கையில் போய் பெட்ரோல் ஆலயத்தை நடத்தக்கூடிய நடத்துவதற்கு இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அமலாக்கத்துறை மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அபராதம் விதிக்கப்பட்ட ஊழல்வாதி ஒரு ஆளும் அரசின் மீது ஒரு முதலமைச்சர் மீது ஊழலுக்காக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு சர்க்காரியா கமிஷனால் விசாரிக்கப்பட்டு இவர் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை உங்கள் உங்கள் கருணாநிதி மீது சுமத்திய முதல் பெருமைக்கு உரியவர் கருணாநிதி கருணாநிதி பேரில் உள்ள ஊழலின் தந்தை இல்லையா அவரு கரப்ஷன் ஆஃப் பாதர் கருணாநிதியின் பேரில் விருதை அவருடைய தொண்டராக இருக்கக்கூடிய கரப்ஷன் ஆஃப் தொண்டன் ஊழலின் தொண்டன் ஊழலின் தலைவன் ஊழலின் தலைவன் பட்டத்தை ஊழலின் தொண்டனை கொடுக்குறாங்க இதுதான் அதில் காமெடி அவங்க யார் இருந்த வேணாலும் விருதை கொடுக்கட்டும் அதை விரதம் வாங்கணும் வெக்கப்பட்டு மாணப்பட்டு ரோசைப்பட்டு எது வேணாலும் ஆகட்டும் அது வேற பிரச்சனை அது அவங்க உட்கட்சி பிரச்சனை இன்னைக்கு பவளவழா மாநாட்டை நடத்துகிறாங்க சார் பட் இதை பேசக்கூடாதுன்னு நினச்சேன் ஆனால் பேசுவோம் விஜய்க்கு நடிகர் விஜய்க்கு முதுகெலும்பு இல்லை நடிகர் விஜய் அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்ததற்கான அனைத்து தகுதியையும் இழந்து தவிக்கிறார் தகுதியை இழந்துட்டார் ஏன்னா இந்த பவளவிழா மாநாடு நடத்துதில்ல விஜய் மாநாடு நடத்துறதுக்கு இருபத்தோரு கேள்விகள் கேட்டிருந்தாங்கல்ல அந்த இருபத்தோரு கேள்விகள் இந்த பவளமன பவள விழா மாநாட்டிற்கு திமுகவிடம் காவல்துறை கேட்டதா கேட்கல கேட்டதால் இந்த செய்தி வரலை அனுமதி கொடுத்துட்டு ஒரு முப்பது கண்டிஷன் போட்டிருக்காங்க விஜய்க்கு அதில் வந்து காவலான விஷயம் என்னன்னா நீங்க கார் பார்க்கிங் நிப்பாட்டுறீங்க வண்டி வாகனங்களை வந்து நிற்கணும் எல்லாரும் மாநாட்டுக்கு போயிடுவாங்க ஆனால் வண்டியில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸை திருடுறதுக்கு திருடவங்க வந்துருவானுங்க அவங்களை திருடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அது ஒரு கண்டிஷன் அங்கே வரக்கூடிய பெண்களை யாராச்சும் தொந்தரவு பண்ணுவாங்க அப்படி எதுவும் நடக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்போ போலீஸ் எதுக்கு போகுது அங்கே காவல்துறை எதுக்கு இதை போல் கண்டிஷன் இந்த பவளவள மாநாட்டுக்கு கொடுத்தாங்களா சரி இதை விடுங்க இப்போ இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடந்துச்சு இல்லை அந்த இளைஞரணி மாநாடு நடத்துறப்ப இதே போல இருபத்தோரு கேள்விகள் திமுகவிடம் கேட்கப்பட்டதா இளைஞரணி மாநாடு நடத்துவதற்கு இதே போல லட்சக்கணக்கான பேர் கூடுனாங்கல்ல திமுக திரட்டுனுச்சு இல்ல அந்த திரட்டின காலகட்டத்தில் இது திமுக இளைஞரணிக்கு இந்த இருபத்தோரு கேள்விகள் கேட்கப்பட்டதா இப்போ கேட்டுக்கிறது போல பர்மிஷன் கொடுத்துட்டு நீ இன்னென்னதெல்லாம் செய்யணும்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்களே விஜய்க்கு அதே போல் ஏதாச்சும் கொடுத்துருக்குறாங்களா கொடுத்தாங்களா திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு ஏன் விஜய்க்கு மட்டும் கொடுக்குறாங்க இதை எதிர்த்து பத்திரிக்கையாளர்களை சந்தித்து பேசுறதுக்கு துப்பு கட்ட முதுகெலும்பு இல்லாத ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் திரு விஜய் இதிலேருந்து அவரை சார்ந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இவர் திமுகவை எதுக்க தயார் எதிர்த்து வரணும்ல சார் நேரம் வெளியில் வந்திருக்கணும்ல கொந்தளிச்சிருக்கணும்ல நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் என் கொள்கை பிரகடனத்தை வந்து வந்து அங்கே நாங்கள் அதற்கான உருவாக்கணும் எனக்கு எனக்கு இத்தனை இத்தனை கேள்வி கேள்வி திமுக நடத்திய மாநாட்டுக்கு கேட்டியா என்னை மட்டும் கேட்குற விஜய் வெளியில் பேசியிருக்கணும்ல ஒரு இருபது கண்டிஷன் அந்த இருபது கண்டிஷன் திமுக இளைஞரை மாநாட்டுக்கு போட்டியா பவள விழா மாநாட்டுக்கு போட்டியான்னு காவல்துறை பார்த்து கேள்வி கேட்டு பத்திரிகையாளர்கள் சந்திச்சிருக்கமா இல்லையா விஜய் சந்திக்கவே இல்லை நீல என்ன அரசியல்வதி நீல நீட்டுக்கு எதுனா பொங்குது இப்போ மாநாடு நடத்த இன்னும் பத்து நாள்ல மாநாடு விடாம நடத்த முடியாத சூழ்நிலை அக்டோபர்ல வச்சுக்கலாமா ஜனவரியில வச்சுக்கலாமா மழைய காரணமா சொல்றேன் காரணம் தேடிக்கிட்டு இருக்க காரணம் காவல்துறை உன்னை கட்டி போட்டு விட்டது இதை வெளியில வந்து பேசுறதுக்கு உனக்கு தெம்பு இல்ல திராணி இல்ல துணிச்சல் இல்ல நீ மு க ஸ்டாலினை கண்டும் உதயநிதி ஸ்டாலினை கண்டும் திமுக கண்டும் விஜய் பயப்படுகிறார் அதனாலதான் கேள்வி கேட்கல தான் இதை எழுத்து சார் வந்து புஷியானது பத்திரிகையாளர்களை சந்திக்கலாமில்ல இப்படிதான் எங்களை தொந்தரவு பண்ணுறது காவல்துறைன்னு சொல்லாமல திமுக எயித்து அரசியல் பண்ண மாட்டாங்க காரணம் திமுகவால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக தொடர்ந்து இருக்கு இப்போயும் நான் தான் பார்க்குறேன் இவர் திமுக எதிர்த்து எந்த விதமான அரசியல் செய்ய மாட்டார் தான் நான் நம்புகிறேன் ஏன்னா இந்த மாநாட்டு பிரச்சனையே மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக ஆக்கியிருக்கணும் ஏன்னா ஒன் உன் மீது தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய போர் இது ஓ உன ஒன்று மாநாடு நடத்த விடாமல் அடிக்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் காவல்துறையை வைத்து திமுக அரசாங்கம் செய்கிறது இருபத்தோரு கேள்வி கேட்டாங்களா சார் பெண்கள் எத்தனை பேர் வராங்க ஆண்கள் எத்தனை பேர் வராங்க கேட்டுங்களா பெண்கள் எத்தனை பேர் வராங்க ஆண்கள் எத்தனை பேர் வருவாங்க பெண்கள் ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க ஆண்கள் இருபத்தஞ்சாயிரம் பேர் வாங்கன்னு இங்கே ரிப்போர்ட் கொடுக்குறாங்க வச்சிங்க பெண்கள் எண்பதாயிரம் பேர் வந்து ஆண்கள் ரெண்டு லட்சம் பேர் வந்துவிட்டா பாக்கி உள்ள ஆளுமெல்லாம் கேஸ் போடுவாங்களா இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கானோ இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கான உள்ள ஒரு நீ மாநாடு நடத்துறதுக்கான வழிகாட்டி விதிமுறைகளை கொடுத்துருக்க காவல்துறை அதில் வந்து எந்தெந்த மாவட்டத்திலிருந்து எந்தெந்த பேருந்துகள் புக் செய்யப்படுது அந்த பேருந்துகள் விவரம் என்ன யார் அந்த பேருந்தை புக் பண்ணுறா அங்கே டீட்டெயிலாம் உங்களுக்கு கொடுக்கணும் காவல்துறைக்குன்னு சொல்கிறாங்க ஏன் தெரியுமா இந்த பேருந்தெல்லாம் புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உடனே மாவட்ட செயலாளருக்கு தகவல் போயிடும் மாவட்ட செயலாளர் அந்த பஸ் ஆப்ரேட்டரை கூப்பிட்டு நீ பஸ்ஸை கிஸை அனுப்புனா உன் லைசன்ஸ் பிரச்சனை வரப்போ உன்னை வேலையை முடிச்சிடணும்னு சொல்லி மிரட்டி பஸ்ஸை கொடுக்காம இருக்கணும் வேனை கொடுக்காம இருக்கணும் அதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க இதெல்லாம் அநியாயம் இல்லையா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர் அரசியலுக்கு வரட்டும் அவர் கொள்கையை சொல்லட்டும் அரசியல் ரீதியாக அவரை கடுமையாக எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணுவோம் இதுதான் ஒரு அரசியல் கட்சியின் பார்வையாக இருக்க முடியும் அவன் கொள்கையை சொல்வதற்கு மாநாடு கூட நடத்தக்கூடாது என்பதற்காக முகலாயர் காலத்தில் போடப்பட்ட வரி போன்ற ஒரு கடிவாளத்தை கட்டி ஒரு அரசியல் கட்சியை துவக்கத்திலேயே முடக்கப்பாக்கும் திமுக அரசாங்கத்தை கண்டித்து எழுச்சி கொண்டு இயலாத விஜயின் ரசிகர்களும் திராணியற்றவர்கள் விஜயும் திராணியற்றவராக இங்கே பார்க்கப்படுகிறார் தொடர்ந்து பேசுவோம் பல தகவலை கொடுத்த நன்றி சார் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்